கடலூர் தொகுதியில் சுமார் 2000 இருசக்கர வாகனங்களுடன் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் பிரேம் இணைகிறார், அவரோடு பேசலாம். பிரேம், இப்போ இறுதிக்கட்ட பரப்புரையினுடைய களம் எப்படி இருக்கிறது?
காயத்ரி, கடலூர் பாராளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக விஷ்ணு பிரசாத் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் இன்று மாலை 6 மணிக்குள் இந்த தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது. இதன் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பிரம்மாண்டமாக பல்வேறு இடங்களில் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதியாக கடலூர் நெய்வேலி பகுதியில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபாராஜன் தலைமையில் ஒரு மாஸ் பைக் ரோட் ஷோ என்பது கேம்பெயின் என்பது நடைபெற்றது. குறிப்பாக நெய்வேலி டவுன்ஷிப் பகுதியில் எம்எல்ஏ சபாராஜன் தலைமையில் இந்த இருசக்கர வாகன பேரணி என்பது நடைபெற்றது. இதில் திமுகவின் மற்றும் அதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கொடிகளுடன் கை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு நெய்வேலி டவுன்ஷிப் மற்றும் கிராம பகுதிகளான காட்டுக்கூடலூர், முள்ளுக்காரன்குட்டை மற்றும் காடாம்புலியூர் மற்றும் இந்திரா நகர் வழியாக புதுச்சத்திரம் ஆகிய பகுதிகளில் தற்போது தீவிர பைக் ரோட் ஷோ என்ற கேம்பெயினை நடத்தி வருகிறார்கள். இதில் 2000க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் கலந்து கொண்டிருப்பதால் தற்போது அந்த தேர்தல் பிரச்சாரத்தை இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஒரு மாபெரும் பேரணியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதேபோல் பல்வேறு வேட்பாளர்கள் அங்கங்கே இருசக்கர பாமக வேட்பாளர் தங்கர்பச்சன் மற்றும் அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து ஆகியோர் பல்வேறு இடங்களில் தற்போது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். காயத்ரி.
நன்றி பிரேம், விவரங்களை வழங்கியமைக்காக.